இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிங்க எல்லாம் வந்து பிரிஞ்சு கிடக்கு அப்படின்னு ஒரு மிதப்புல இருக்காங்க. எதிர்கட்சிங்க வந்து ஆளுங்கட்சி மேல அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு மிதப்புல இருக்காங்க. இரண்டு கட்சியுமே சம சமநிலையில இருந்து ரெண்டு பேரும் ஒரு மிதப்புல இருக்காங்க. ஆனா அது இரண்டு கட்சி மிதப்புல போற அந்த கப்பலை ஓட்டுற கேப்டன் கட்சி வந்தாதான் அந்த கப்பலை சரியாக ஓட்ட முடியும். அது திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். எல்லாருமே சொன்னாங்க, தேமுதிக வந்து பேரம் பேசுறாங்க, அவங்க பணம் பணம்ன்றாங்க. டேய், கொடுத்து கொடுத்து சிவந்த கேப்டன் கேப்டன் பண்டகோலை வித்தாங்க. இன்னைக்கு கல்லூரி விட்டு போயிடுச்சு, கேப்டன் டிவி இல்ல, இன்னைக்கு எ- எதுவுமே இல்லைனாலும் இன்னைக்கு அந்த கெத்தா நம்ம நிக்கிறோம் தெரியுமா? கேப்டன் எங்களுக்கு கொடுக்கிற தைரியம் இன்னமும் எங்களுக்குள்ள இருக்கு. இப்படிதான் நம்ம எல்லார் குடும்பத்திலயும் இது விஜயகாந்த் பையன் எக்ஸ்ட்ரா ரெண்டு கை ரெண்டு காலா, நானும் அதே மனுஷன் தானே, அதே விளைவான நானும் அப்படியே நானும் இருக்கேன். எனக்கும் சில ஆசை பாசைகள் இருக்கும்ல, இந்த வயசுல நான் அப்படி இருக்கணும், இந்த வயசுல இப்படி இருக்கணும்ட்டு. எங்க அப்பா என்ன ஆறு வாட்டி சிஎம் இருந்தாரா, எங்க தாத்தா ஆறு வாட்டி சிஎம் இருந்தாரா, இல்ல தேமுதிக வந்து இல்ல தேமுதிக வந்து தேமுதிக வந்து நேஷனல் லெவல்ல வந்து எல்லா பக்கமும் பணம் வந்து கொட்டுது, யாரோ ஒருத்தர் வந்து இங்க பாஜக மாதிரி தலைவர் வந்து ந- நடத்துறாங்களா? எதுவுமே இல்ல. காலேஜ் முடிக்கிறேன், கேப்டன் உடல்நிலை சரியில்லை, இன்னைக்கு வரோம், கட்சி ஒரு பக்கம்ன்றாங்க, தொண்டர் ஒரு தம்பி நீங்க வரணும்ன்றாங்க, எதுவுமே எனக்கு தெரியல. கேப்டன் சொல்ல நீ போன்றாரு, எங்க அப்பா சொன்னா கிளம்பி வந்துட்டே இருந்தேன், தொண்டர்கள் கூப்பிட்டா கூட போயிட்டே இருந்தேன். இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் என் வாழ்க்கையில என்ன பண்ண போறேன், என்ன நடக்கும் எனக்கு எதுவும் தெரியாது. நேற்று ஒரு ஊர்ல இருந்தேன், இன்னைக்கு இங்க இருக்கேன், நாளைக்கு யாரை கூப்பிட்டு அங்க போவேன், நாளைக்கு ஒரு மக்கள் பிரச்சனை அங்க வருவேன், எனக்கு என்னன்னே தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க விஜயகாந்த் பையன் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்வாங்க. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னா எனக்கு தெரியாது. என் மக்கள் ஒரு பிரச்சனை, எந்த சில்வர் ஸ்பூன் தூக்கி போட்டு வர மட்டும்தான் எனக்கு தெரியும்.